வேதம் இப்படியாக சொல்கிறது பாருங்கள். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆம் பிரியமான சகோதரா சகோதரி, புதிய வருஷத்துக்குள்ளால் கடந்து வந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை கர்த்தர் காண கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் கொடுக்கும் வாக்கு தத்தம் இந்த வருஷத்திலே சூரியன் அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் மறைவதில்லை. சூரியனும் சந்திரனும் எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பவர்கள். பகலிலே சூரியனும் இரவிலே சந்திரனும் இந்த உலகுக்கு வெளிச்சத்தை கொடுப்பது. ஆனால் அந்த வெளிச்சம் நித்திய வெளிச்சமாக, சூரியன் மறைந்து போய்விடும், சந்திரன் மறைந்து போய்விடும். ஆனால் கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். கர்த்தர் உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பார். ஆனால் அது ஒருபோதும் மறைந்து போவதில்லை. ஆம் பிரியமான சகோதரா சகோதரி, தேவன் இந்த இந்த இன்றைய நாளிலே உங்களோடு பேசுகிறார். இதுவரைக்கும் நீ கண்ட துன்பங்கள், வேதனைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீ இந்த புதிய வருஷத்திலே அவற்றை காணுவதில்லை. நானே உனக்கு வெளிச்சமாயிருப்பேன். நீ இதுவரைக்கும் இருளிலே இருந்திருக்கலாம், ஆனால் நான் உனக்கு இந்த புதிய வருஷத்திலே நித்திய வெளிச்சமாயிருப்பேன். நீ என்ன பாடுகளுக்குள்ளால், துன்பங்களுக்குள்ளால், வேதனைகளுக்குள்ளால் நீ போயிருந்தாயோ அந்த துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று தேவன் இன்றைய நாளில் எங்களோடு பேசுகிறார். உன் துக்கம் எல்லாம் முடிந்து போய்விட்டது, உன் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று புதிய வருஷத்திலே கர்த்தர் எங்களோடு பேசுகிறார். Happy New Year to you all. God bless you.